ஒரு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அல்லா கசாஃபர் வந்து அவர் வந்து ஆல்ரெடி ரூல்ட் அவுட் இன்ஜுரி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்கு பதிலாக முஜிப், ஆப்கானிஸ்தானை சேர்ந்த முஜிபுல் ரஹ்மானை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அல்லா கசாஃபரை வந்து நாலு புள்ளி எட்டு கோடிக்கு வந்து எடுத்திருந்தாங்க ஸோ மும்பை இந்தியன்ஸ். பட் அவர் வந்து இன்ஜுரியால் அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் ஆட முடியல, தென் ஐபிஎல்லையும் ஆட முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் முஜிபூரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல சாய்ஸாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் பத்தொம்போது ஐபிஎல் மேட்ச் ஆடி இருக்கிறாருங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கேமுக்கு மேலே ஆடி இருக்கிறாரு. த்ரீ தேர்ட்டி விக்கெட்ஸ்லாம் எடுத்திருக்கிறாரு. ஸோ இவரும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்பின்னர் தான். தென் இப்போ சிக்ஸ்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்திருக்காங்கங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல கிரிக்கெட் அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.